குறைஞ்ச விலை.
பாரு எவ்வளோ? பாரு
பாருன்னா 1400 போய் கொண்டு போனா கிலோ கருங்கண்ணி பாறை.
1400. ஆ right right. இங்கே எல்லாம் இந்த வேணாங்க வெட்டி கணிக்கணும் பாருங்க.
கஷ்டப்படக்கூடாது, உங்களுக்கு ஜென்யூன் அனுப்பி விடுறேன்.
ஒரு 5-6 பேர் தான் வச்சு விற்கணும்.
6 கிலோட 6 கிலோட அப்படியே கொடுத்துருவோம்.
ஏன்னா இதுலேயே பாதி தான் வட்டிக்கிட போல என்ன? இல்லை எத்தனை வருஷமா சேரியல்ன்றார்?
நானா நான் 20 வருஷம் இங்கே வந்து
ஆ ஆ 20 வருஷம். ஆ இது எப்போ கட்டின பில்டிங்கம்மா இது? இந்த கட்டடம் வந்து எப்போ கட்டினது?
ஒரு 7-8 வருஷம் வருங்க.
8 வருஷம். இதில் பொதுச்சந்தை விசுவமடுன்னு சொல்லி இதுலேயே போட்டிருக்கு பாருங்க. சூடா
ஹலோ முதலாளி, சூடை கொஞ்சம் ஏறு மார்க்கெட்ல போகுது. நான் கிலோ 800 ரூபாய் கொண்டு இருக்கு.
இல்லையா? ஏறிட்டேனே, மீன் இல்லை.
ஓ, கடைக்கரையில் 700 ரூபாண்ணே, கடைக்கரையில் 700 ரூபாண்ணா.
ஆ 700 ரூபா.
ஓ கருவண்ணன்
இந்த இறால் எவ்வளோ? 2000. நல்ல பெரிய இறால் தானே. கிலோ 800 ரூபாயா? 1000. ஆ இது என்ன இது எப்படி போகுது பிஸ்னஸ்? நெருப்பு எடுக்குது. எத்தனை இது முறை எவ்வளோ உங்கள்கிட்ட? எவ்வளோ போகுது உங்கள்கிட்ட? 1200 ரூபா உங்கள்கிட்ட. மாட்டுறச்சி அண்ணா எவ்வளோ கிலோ? நல்லா இருக்குது. எங்கள் அம்மாங்கள்லாம் வந்து மீன் வாங்க போய்க்கொண்டிருக்கணும். அங்கே இருக்குது மீன் சந்தை. பாருங்க, இந்த இடமே வந்து ஒரு வித்தியாசமான இடமா இருக்குது. வித்தியாசமாக இருக்கு.
இதான் இல்லையா, மனசு நல்லா இருந்தா எங்கேயும் விடாம இல்லை.
ஆ மனசு தானே. என்ன மாதிரி விளையாடுறவங்க எப்படி போகுது? ஆ மலிவா? ஒரு ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளில் நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விசுவமடு நகர பகுதிக்குள்ளே வந்து நிற்கிறேன். இன்றைய நாளில் இந்த காணொலி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விசுவமடு நகரப்பகுதியில் அமைந்திருக்கிற பொதுச்சந்தை, விசுவமடு பொதுச்சந்தையை தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த பக்கத்தில் விசுவமடு பொதுச்சந்தை இருக்குது. அதுக்குள்ள கொஞ்சம் உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் தூரம் உள்ளுக்கு போகணும். போனால் தான் இது அந்த நகரப்பகுதி. பாருங்கள், சாப்பாட்டு கடைகள் அப்படின்னு சொல்லி நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது. இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 10 மணிக்கிட்ட ஆகுது. இல்லை பாருங்கள், இந்த பாதையெல்லாம் நாங்கள் உள்ளுக்கு போகணும். அப்புறம் ஆக்கள்லாம் வேண்டிக்கிட்டு போகிறாங்க. இல்லை பாருங்கள், இதில் பொதுச்சந்தை விசுவமடுன்னு சொல்லி இதிலேயே போட்டிருக்கு பாருங்க. புதுக்குடியிருப்பு பிரதேச சபைக்கெல்லாம் வருது விசுவமடு. பாருங்கள், இப்போ இதுக்குள்ள இல்லை ஹோப் சிட்டியெல்லாம் இருக்குது. நிறைய பேர் வாங்குறதுக்கு இதெல்லாம் வெளியில எல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா மீன்கள்லாம் வச்சு விற்றுருக்காங்க உங்களுக்கு. இந்த கொட்டையில எல்லாம் இருக்குது பாருங்க. உள்பகுதியிலான் இருக்குது. நாங்கள் போய் பார்ப்போம். ஒரு பழமை மாறாமல் அப்பையிலேருந்து அந்த கட்டடங்கள் எல்லாமே வந்து அப்படியே இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். புதுசாக கட்டிக்காங்களான்னு தெரியல. ஆனால் பாருங்கள், இந்த இடங்கள் எல்லாமே வந்து நல்லா இயற்கையாக நல்லா இருக்குது. இந்த பக்கங்கள்லையும் பாருங்கள், அதிகமாக தென்னை இங்கே பக்கங்கள் எல்லாம் ரோட்டு கூட இன்னும் படியானும் போட இல்லை, அப்படியே இருக்குது. இங்கே பாருங்க, ஆக்கெல்லாம் போகிறாங்க சந்தைக்கு. உள்ளுக்கு நாங்கள் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த பழைய கட்டடங்கள்லாம் அப்படி இருக்குது பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. மற்ற சந்தைகளை விட விசுவமடு சந்தை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இதான் என்ட்ரன்ஸ். நாங்கள் இப்போ உள்ளுக்க வந்துட்டோம். ஆக்கள்லாம் மீனெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க.
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சின்ன சின்னதாக அந்த கடைகள் எல்லாமே இருக்குது பாருங்க. அங்கால இறைச்சி கடையெல்லாமே இருக்குது. இங்கெல்லாம் பாருங்க, அந்த பழைய கட்டடங்கள் எல்லாமே இருக்குது. இல்லை வணக்கம், எந்த இடமா? விஷயமாடா? Right right right. இங்கெல்லாம் பாருங்க, உடுப்பு கடை எல்லாமே இருக்குது, ஃபேன்சி கடைகள் எல்லாமே இருக்குது. இங்கெல்லாம் பாருங்க, துணி கடைகள், உடுப்பு கடைகள். அதான் மரக்கறி சந்தைன்னு சொல்லி நினைக்கிறேன். மீன் சந்தை இங்கால இருக்குது. எல்லாம் வந்து பழைய கால கட்டுறங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். கட்டிய நிறைய காலம் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, நல்ல இயற்கை சூழலுக்கு நல்லா இருக்குது. அங்கே இருக்குது மீன் சந்தை. பாருங்க, இந்த இடமே வந்து ஒரு வித்தியாசமான இடமா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது பார்க்க சந்தைகளுக்கு. இதான் வந்து மரக்கறி சந்தை. நிறைய மரக்கறி சந்தை பகுதி பாருங்க. அதில் பாருங்க, மரக்கறி எல்லாம் இருக்குது. பார்க்க அப்படியே கிளிநொச்சி சந்தை மாதிரியே இருக்குண்ணே. கிளிநொச்சி மரக்கறி சந்தைக்கு போன மாதிரி கிடக்கு கூட இங்கே வந்த.
எல்லாம் ஒரே மாதிரி தானே.
இல்லை, அதை கட்டி கொடுக்குற இடங்களும் இருக்கணும். இடம் பார்க்க ஒரே மாதிரி இருக்கணுமே.
இடம் இல்லையா?
ஆ
மனசு நல்லா இருந்தா எங்கேயும் இடம் இல்லை.
மனசு தானே. இங்கே பாருங்க, இங்கே எல்லா மரக்கறிகளும் இருக்கு. விலையில் சொல்லுவீங்களா? விலையில் கேட்டால் சொல்லுவீங்களா?
இதே கேட்டா சொன்னா வேணா வாங்கணும். நீங்க
இங்கெல்லாம் பாருங்க, இங்கெல்லாம் பாருங்க, அப்படி அடுக்கடுக்கா சின்ன சின்னதாக அப்படியே கடைகள்லாம் இருக்குது. என்ன மாதிரி விலை எப்படி போகுது?
மளிகை
ஆ மலிவா? உருளைக்கிழங்கு எவ்வளோ? உருளைக்கிழங்கு 200 ரூபா கிலோ.
200 ரூபா.
கத்திரிக்காய் 300 ரூபா. எங்கத்த மரக்கறியம்மா இதெல்லாம்? இங்கே தானே? ஆ right right. வேறு என்ன?
மட்டும்தான் அங்கத்தியா, உருளைக்கிழங்கு மட்டும்தான் அங்கத்தியா.
ஆ உருளைக்கிழங்கு மாதிரி தான் அங்கே அது மற்றெல்லாம் இங்கே தான். பைத்தங்க எவ்வளோ? பைத்தங்க
வயதுங்க 200,
200 ரூபா. இது வெண்டிக்காய்
வெண்டைக்காய் 250,
பெரிய வெங்காயம் எவ்வளோ ஆகுது?
140.
140. மலிவா இருக்கும் கொஞ்சம். என்ன சின்ன வெங்காயம் விலையா இருக்குமே.
ஓ, அது 400.
எவ்வளோ? 400 ரூபா. பச்சை மிளகா
800 ரூபா.
800 ரூபா. Right right right. இது எவ்வளோ?
100 ரூபா.
பொன்னாங்கானி 100 ரூபா. கீரை இல்லையே?
கீரை இருக்கு, கீரை 100 ரூபா தான்.
எவ்வளோ கீரை? 100 ரூபா தான். இதெல்லாம் இங்கே பிடுங்க தானே? தோட்டங்களுக்கு இங்கே ஆக்கள் செய்கிறது தானே? எவ்வளோ காலமாக செய்றீங்க மரக்கறி பிஸ்னஸ்?
35.
35 வருஷமாக செய்றீங்க. இதே இடம் தான். இந்த கட்டுரை இப்போ எப்போ கட்டினாம்மா?
இடமென்ன பிறகு கட்டினது.
இடம் பெய்ந்த பிறகு அப்படியே இருந்திருக்கேனே. அது க்ளீன் பண்ணுற நீட் பண்ணுற ஒன்றும் இல்லையே போட்டாக்கேண்ணே பேசாத.
அவங்க காசு வாங்கினா காணும், அவங்களுக்கு காசு வாங்கினா காணும்.
ஆ அதுதான் என்ன. ஓகே, இங்கெல்லாம் இங்கெல்லாம் ஒரு தெரிஞ்சு ஒரு 2 ஒரு 4 6 7 கடை இருக்குது இங்கால மரக்கறி கடை. இங்கெல்லாம் பாருங்க, அண்ணா முருங்கைங்க எவ்வளோ? முருங்கைங்க 1/4 கிலோ 300 ரூபா.
முருங்கா 1/4 கிலோ 300.
1200 ரூபா போகுது. என்ன பீட்ரூட்
பீட்ரூட் 600 ரூபா.
600 ரூபா. Right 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 right. புடலங்க எவ்வளோ? புடலங்க கிலோ 200 ரூபா.
புடலங்காய் கிலோ 200.
பாருங்க, அப்படியே சின்ன சின்னதாக வச்சு பொருட்கள் எல்லாம் வந்து விற்கிறாங்க. இங்காலையும் பாருங்க, அப்படியே இங்கால பக்கம் வெளியில் போகிற பக்கம், இங்கால பக்கம் போனால் இங்கால பக்கத்தால் நாங்கள் வெளியேறுற பகுதி, அதாலையும் வரலாம் இதாலையும் வரலாம், இங்கால பக்கத்தாலையும் வரலாம். இப்படித்தான் இருக்குது இப்போத்த நிலைமை.
இஞ்சி இல்லையடா, நாளை தான் பார்த்தேன். தக்காளி 650 ரூபா.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
என்ன மாதிரி விலை நிலவரங்கள் எப்படி போகுது?
வேறு சுமாராக போகுது.
மழை போகுதா? முதல் முறையா விசுவமடு சந்தைக்கு வந்துக்கன்.
ம்,
என்ன மாதிரி தக்காளி பழம் எவ்வளோ போகுது?
தக்காளி 600 போகுது.
600 ரூபா. உருளைக்கிழங்கு
உருளைக்கிழங்கு 180.
180.
ம், ஆ, 6 கிலோடா, 6 கிலோடா அப்படியே கொடுத்துருவோம்.
என்ன கருணக்கிழங்கு இவ்வளோ பெரிய கருணக்கிழங்கு? என்ன இதுலேயே பாதியாக மட்டிக்கிற போல என்ன பாதியே 6 கிலோ உண்டு.
ஆ, என்ன கடை கீழே கடை பாருங்க எப்படி.
ஆ ரைட் ரைட் ரைட். என்ன கரெக்டாக இங்கே தெங்க கரெக்ட் இது நோலியா கரெக்டா?
இது நூறு இல்லையா?
எவ்வளோ போகுது கரெக்ட் இப்போ?
என்ன கேரட்டு இப்போ 600 ரூபா போகுது.
600 ரூபா. கீரை பிள்ளாக்கா
வீரப்பிளாக்கா 100 ரூபா.
100 ரூபா.
அது இங்கே தேவை.
ரைட்.
எவ்வளோ தக்காளி வேணும்?
கத்திரிக்காய்
கத்திரிக்காய் 250 ரூபா.
250 ரூபா போகுது.
ஆ,
தக்காளி பழம்
தக்காளி 600 ரூபா போகுது.
600 ரூபா. இதெல்லாமே வந்து வெளியில இருந்து பாருதா?
இதெல்லாம் தம்பளையிலேருந்து பிறகு மற்ற மர கத்திரிக்காய் எல்லாம் இங்கே தேவைகள்.
ஆ
கேரட்டுகள், லீக்ஸ்கள் அதெல்லாம் தம்பளை தானே.
Right right. பூசணிக்காய் எல்லாம்
பூசணிக்காயெல்லாம் இப்போ தம்பளையிலேருந்து தான் வருது. இங்கே இப்போ தான் எல்லாம் உற்பத்தி ஆகிக்கொண்டு இங்கே.
எல்லாம் வெளியில இருந்து தான் வருது. என்ன பூசணிக்காய் எவ்வளோ போகுது?
பூசணிக்காய் 120 ரூபா.
120. அந்த பெரிய பூசணிக்காய் அவர் வியாபாரம் தான் செய்து இருக்கிறார்.
நெத்து பூசணி 60 ரூபா போதும்.
60. ஆ right right. பைத்தங்க
பைத்தங்காய் 120 ரூபா.
இதெல்லாம் எங்க வர பைத்தங்க
பைத்தங்காய் இங்கே பைத்தங்காய் எல்லாம்.
எல்லாம் இங்கே தானே? Right right right. அப்போ இந்த சந்தை வந்து எவ்வளோ காலமாக அப்படியே இருக்குது? சந்தை சந்தை பகுதி சந்தை பகுதி எவ்வளோ காலமாக அப்படியே இருக்குது?
ஆ, இது இப்போ முழுவதும் வந்த அப்புறம் அப்படியே இருக்குதானே. 2010லேருந்து இருக்கு,
2010லேருந்து யுத்தத்துக்கு பிறகு அப்படியே அப்படியான்னு இருக்கேன்.
அப்படியே இருக்கு.
அது பிறகு ஒரு மாற்றமும் இல்லை, ஒன்றுமே இல்லை. ரைட் ரைட் ரைட்.
எவ்வளோ தம்பி?
இங்கே பாருங்க, மேலுக்கெல்லாம் பாருங்க, அப்படியே இருக்கான். 2010க்கு பிறகு அப்படியே இருக்கான். இதான் சந்தையோட நிலவரம். ஓகே அண்ணா, நன்றி.
ஓகே.
ஓகே, நாங்கள் மரக்கறி சந்தை பார்த்தோம். இப்போ வந்து மீன் சந்தை வந்து பார்ப்போம். இதை பாருங்க, இதுதான் வந்து மீன் சந்தை பகுதி. இது வந்து இப்போ புதுசாக கட்டிக்கிற மாதிரி கிடக்கு இந்த கட்டணம் மட்டும். அந்த கட்டணம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லியிருந்தா 2009க்கு பிறகு அப்படியே இருக்கான். நாங்கள் இதெல்லாம் போவோம். பாருங்க, வானங்கள்லாம் நிற்குது. இதுதான் மீன் சந்தை பகுதி. பாருங்க, விசுவமடு ஒரு 5-6 பேர் தான் வச்சு விற்கணும். இங்கெல்லாம் பாருங்க. அம்மாட்ட என்ன மாதிரி மீ வெளியில எப்படி போகுது?
ஐயா.
ஆ முரல் எவ்வளோ? முரல்
முறை 1200 ரூபா விற்குது ஐயா.
1200 ரூபா. நெத்தலி 1200 தான்.
எத்தனையும் 1200 தான்.
இது என்ன மீன்? இது சூப்பாறை எவ்வளோ?
ரூபா பாரு 1000 ரூபா, 1000 ரூபா கிலோ.
இது 1000 ரூபா. இது திரளி இல்லை?
ஓ, திராளி திராளி 700 ரூபா.
எவ்வளோ திரளி? 800 ரூபா. இது என்ன மீன்? இது வித்தியாசமாக இருக்குண்ணா.
கீழி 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 800 ரூபா.
கீழி எவ்வளோ போகுது? 800 ரூபா தான். Right right. இது உங்களுடைய கனவை எவ்வளோ போகுது?
கனவா 1800 ரூபா.
1800. ரைட். இது சிலாப்பி என்ன? சிலாப்பி இது எவ்வளோ போகுது? சிலாப்பி 800 ரூபா. Right right right. பாருங்க, இப்படி தான் நிலவரங்கள் போகுது. அம்மா வச்சு விற்கிறா. அம்மா எவ்வளோ வருஷமா செய்றீங்கள்?
என்னப்பா
எவ்வளோ வருஷமா தொழில் செய்றீர்கள்?
என்ன ஐயா, சும்மா ஒரு 10,000 15,000 2000 போகும்.
இல்லை, எத்தனை வருஷமா செய்றீங்கன்றார்?
நானா நான் 20 வருஷம் இங்கே வந்து
ஆ ஆ 20 வருஷம். ஆ இது எப்போ கட்டின பில்டிங்கம்மா இது? இந்த கட்டடம் வந்து எப்போ கட்டினது?
கரெக்டாக இப்போ ஒரு 7-8 வருஷம் வரும்.
7-8 வருஷம் என்ன? ஆனால் அது பழைய கட்டடம் தானே? Right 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 right. இதுதான் போகுது. இங்கால பக்கம் ஆக்கள் இல்லை. இங்கால பாருங்க, இங்கால இறால் இருக்கு, நிறைய இறால். ஆனால் எவ்வளோ குஞ்சு இறால்? 1200 ரூபா. ஆ ரைட் ரைட். பெரிய இறால்? ஆ இது 1600, 2000.
இது 2000, அது 1200.
ஆ right right. உங்களை இருக்காங்க பார்த்தமே கிடக்குது. அந்த வெளியில அந்த கொட்டையில நீங்களே வைக்கிற நீங்கள் உங்களுக்கு வீடியோவில் பார்த்தேன். Okay okay. திரளி எவ்வளோ உங்கள்கிட்ட?
திரளி 600 ரூபா கிலோ.
600 ரூபா. Right right. சூடா
ஹலோ முதலாளி, சூடை கொஞ்சம் ஏறு மார்க்கெட்டில் போகுது. நான் கிலோ 800 ரூபாய் கொண்டிருக்கு.
விலையா ஏறிட்டேனே?
ஓ, கடைக்கரையில் 700 ரூபாண்ணா.
மீன் இல்லை.
கடைக்கரையில் 700 ரூபாண்ணா.
ஆ 700 ரூபா.
ஓ சுரேஷ், ஓ அக்கா வாங்க.
ரைட் ரைட் ரைட்.
3 கிலோ திரளி, 2 கிலோ, 2 கிலோ
பாருங்க, இப்போ கொஞ்சம் பேர் 1 2 3 4 5 பேர் தான் வந்து இதில் மீன் சந்தைக்கு நிற்கிறாங்க.
வாங்க வாங்க வாங்க
இங்கே என்ன நடக்குது? என்ன மேலே இந்த இறால் எவ்வளோ?
பிரதர் கறிவண்டன்
2000. நல்ல பெரிய இறால் தானே?
பெரிய
ரைட் ரைட். விலை மீன் எவ்வளோ? விலை மீன்
என்ன எக்ஸ்போர்ட் தான் விட 1400.
1400. Right right right. இது கொஞ்சம் கொஞ்சமாக போகுது பிஸ்னஸ். என்ன எப்படி போகுது பிஸ்னஸ்?
நெருப்பு எடுக்குது.
நெருப்பு எடுக்குது. எத்தனை வருஷமா செய்றீர்கள்?
நாங்க ஒரு 30 வருஷம்.
30 வருஷம். விசுவமடு சந்தை நிலவரம் என்ன சொல்லுது?
இதோட சந்தை நிலவரம் எங்களுக்கு வாழ்க்கைக்கு ஒரு மாதிரி
இந்த கட்டுரை இப்போ தான் கண்டிப்பாக எவ்வளோ 5 வருஷம் அது பழசு அப்படியே கிடக்குண்ணே, அதில் ஒரு மாற்றமும் இல்லைண்ணே.
5 வருஷம்
ரைட் ஓகே என்ன முதல் இருந்த விட எல்லாம் ஓகே எழுச்சி என்ன.
சந்தை பரவாயில்ல, என்ன எழுச்சி.
ரைட் ரைட் ஓகே ஓகே தங்கி நன்றி நன்றி. அது என்ன மீன்? அது பெரிய மீன் அரக்குளம்.
இது அரைக்குள்ள அண்ணா.
ரைட்டு வஞ்சரம் மட்டும் சொல்கிறதானே? வஞ்சரம் தானே. அது எவ்வளோ கிலோ?
அது அரை கிலோ 900 800.
அரை கிலோ சொல்லேன். ஆ ரைட் ரைட் கொஞ்சம் விலை தான்.
ராயன் குறைஞ்ச விலையும் காட்டுங்க, குறைஞ்ச விலை.
பாறை எவ்வளோ? பாறை
பாருன்னா 1400 போய் கொண்டு போனா கிலோ கருங்கண்ணி பாரு.
1400. ஆ ரைட் ரைட் ரைட்டா.
மீன்கள் கொஞ்சம் இப்ப சரியான திருக்கெல்லாம் தனி துண்டனா கிலோ 800 ரூபா, 1000 ரூபா, 800 ரூபா.
ம் ஆ இது இருக்கியா? 800 ரூபாயா கிலோ? 800 ரூபாயா? 1000. ஆ இது என்ன? இது என்ன திண்டு? திருக்கேண்ட. ஆ திருக்கேண்ட ஈரெல்லாம் பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அப்படியே தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஓகே வாழை இருக்குது. உங்கள்கிட்ட எவ்வளோ ஸ்லாபி? கிலோ 800 ரூபா. இதெல்லாம் எங்கே பிடிக்கிறேண்ணா? இந்த குளத்துக்கு அண்ணே. ரைட் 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 பாருங்க, இங்கே அண்ணாக்கள் வெட்டி கொண்டிக்கணும். அப்போ நீங்கள் என்ன மீன் வெட்டா ஃப்ரீயா?
நாங்க
ஃப்ரீயா? ஆ ரைட் ரைட் ரைட். இங்கெல்லாம் இந்த அண்ணாக்கள் வெட்டி கொண்டிக்கணும் பாருங்க.
கஷ்டப்படக்கூடாது, உங்களுக்கு ஜென்யூன் அனுப்பி விடுறேன். இவன் தானே கத்தி போட்டு கந்து.
நல்ல பேரு மாட்டு ரவி என்ற மாதிரி என்ன வடிவேல சொல்ற மாதிரி கத்தி குத்து கந்தர். அப்ப என்ன நீங்க ஃப்ரீயா வெட்டி கொடுக்குறா அப்படியே? ரைட் இதுதான் சந்தை நிலவரம் பாருங்க. ஒரு சின்ன சந்தை, 2-3 பேர். ஐயா எவ்வளோ வாழை? வாழை எவ்வளோ வாழை? என்ன இது முறை எவ்வளோ உங்கள்கிட்ட? எவ்வளோ போகுது உங்கள்கிட்ட?
1200 ரூபாய்க்கு
1200 ரூபா உங்கள்கிட்ட. இது சீலா
இல்லாம 1200 ரூபா.
1200 ரூபா. Right right. எத்தனை வருஷம் ஐயா சரி தொழில்?
ஒரு 5-6 வருஷம்.
5-6 வருஷமா? ஏ உங்களோட நண்டு இருக்குது, கருப்பு நண்டு எவ்வளோ இது கிலோ? 800 ரூபா என்ன? Right right right. 3 ரூபா எவ்வளோ இது?
இது அரை கிலோ 800,
அது அது எவ்வளோ? அது பெருசு 2000.
2000.
Right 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 right. இதுதான் சந்தையில் நிலவரம் பாருங்க. ஒரு 5-6 பேர் தான். 5-6 பக்கங்களில் இறைச்சி கடையெல்லாம் இருக்குது. அதையும் பார்ப்போம், அதையும் பார்ப்போம். வித்தியாசமாக இருக்கிற இடமெல்லாம் அதெல்லாம் பழைய கட்டடங்கள், கிணறுகள் எல்லாம் வந்து பழைய இதுகள்லாம் இருக்குது. இங்கே தான் இறைச்சி கடை. மாட்டிறைச்சி ஆனால் எவ்வளோ கிலோ? கிலோ எவ்வளோ? கிலோ எவ்வளோ? 1800 ரூபாய் பாருங்க மாட்டிறைச்சி. இங்கெல்லாம் கோழி இறைச்சியா? எவ்வளோ கோழி இறைச்சி? எவ்வளோ
1400 ரூபா கோழி முடிஞ்சு.
முடிஞ்சுதா? ஆ பூட்டுற என்ன அறுவா சிலுத்தாச்சு. ஓகே இதுதான் இப்போ சந்தை நிலவரம்.
ஓகே, இதுதான் வந்து சந்தை நிலவரம். இங்கெல்லாம் மாட்டிறைச்சி கடை, கோழி இறைச்சி கடை, இங்கெல்லாம் மீன் சந்தை. அது 2009க்கு பிறகு கட்டின சந்தை பகுதி. பாருங்க, நடுவில் ஒரு பனைமரம் நிற்கிது. ரெண்டு மூணு பனைமரம் நிற்கிது. நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. இயற்கையோட சேர்ந்த ஒரு இடத்துல இன்றைய நாளில் நின்று கொண்டிருக்கிறோம். விசுவமடு பகுதி, சந்தை பகுதி பார்க்கவே ஒரு வித்தியாசமான சந்தை பகுதியாக இருக்குது. நல்லா இருக்குது. அம்மாங்கள்லாம் வந்து மீன் வாங்க போய் கொண்டிருக்கணும். நல்லா இருக்குது. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் பத்தையாக கிடக்குது காடுகள்லாம். இதெல்லாம் பழைய கட்டிடங்கள். இது அப்படியே விட்டுருக்காங்க பாருங்க. இந்த கட்டடம் எல்லாம் அப்படியே விட்டுருக்காங்க. இது முதல்ல ஏதாவது இறைச்சி கடைகள் அப்படியே இருந்திருக்குமே எனக்கு சொல்லி நினைக்கிறேன். இதில் பாருங்க, இதெல்லாம் முதல்ல இறைச்சி கடையாக இருந்திருக்கும். இப்போ இந்த கட்டடங்களை வந்து இடிக்காம வச்சுருக்காங்க பாருங்க. நல்லா இருக்கு பழைய கட்டடங்கள். ஓகே ஓகே, காலை வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு வட்டாப்புல பொங்கல் முடித்து நேற்றைய நாளில் ஒரு உதவி திட்டம் ஒன்று செஞ்சுருந்தோம். அந்த உணவுப் பொதிகள் வந்து கொடுக்குறது கொடுத்துட்டு அப்போ இன்றைக்கு அதிகாலையில் தான் வீடு நோக்கி போய் கொண்டிருக்கிற நேரத்தில் விசுவமடு சந்தை பகுதி பார்த்தேன். சரி ஓகே, இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக இந்த பகுதியை எடுத்து போடலாம் என்று சொல்லித்தான் இந்த காலை வாயிலாக வந்திருக்கோம். இங்கே பாருங்க, ஐயாக்களெல்லாம் போயினோம், சந்தைக்குள்ளெல்லாம் போயினோம் பாருங்க எல்லாரும். ஓகே, காலை பிடிச்சிக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். எனக்கு உண்மையிலே விசுவமடு பகுதியும் வந்து நிறைய நாளாக எடுக்கணும்னு சொல்லி ஒரு ஆசை. அது கொஞ்ச நேரம் நடக்க முடியாமல் போச்சு. இன்றைக்கு அந்த டைம் வந்து செட் ஆகிட்டுது. இன்றைக்கு வந்து நான் வந்த டைம் வந்து சரியான டைம். மற்றபடியிலையும் பாரு நாங்கள் அதிகாலையில் வேலைக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் பின்னிரம் இரவு அந்த மாதிரி தான் வந்து வேலைக்கு வாரது. இன்றைக்கு வந்த டைம் வந்து சரியான டைம், 9:30 10 மணி அந்த மாதிரி டைம். இப்போ சந்தை நல்ல கலகலன்னு இருந்துச்சு. ஓகே, அவங்களோடையும் வந்து காய்ச்சி இந்த பதிவை வந்து எடுத்துக்கொண்டேன். ஓகே, காணொலி வந்து பிடிச்சிக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். விசுவமடு பகுதியை சேர்ந்தவங்க யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையிலேயே இந்த பகுதியை சேர்ந்தவங்க நீங்கள் வீடியோ பார்த்துறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஓகே, என்னோட காணொலி வாயிலாக வந்து சந்திப்போம். பாய். இதுதான் நகர பகுதி. இதில் தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணது. இங்கால பகுதி வேண்டாம், நகர பகுதியை வந்து காட்டுறேன். இங்காலையும் இந்த காட்வியார் அதெல்லாம் இருக்குது. அதிகமாக அங்கால பாருங்கள், நகை கடைகள் எல்லாமே இருக்குது. முதல்ல இருந்த விட இப்போ கொஞ்சம் சரியான மாற்றங்கள். இங்கால காட்வியார் எல்லாமே இருக்குது. இதில் ஆட்டோ தரிப்பிடம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ தரிப்பிடம்.